இப்போ நம்ம ரெட்டு, எல்லோ, ப்ளூ கலர் வச்சு எப்படி வேறு கலர் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். நான் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். எல்லோ கலர் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரெட் கலர் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ப்ளூ கலர் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் நமக்கு என்ன கலர் வருங்கிறத பார்க்கலாம். நமக்கு லைட் கலரில் ப்ரௌன் கலர் கிடைக்கும். நமக்கு இந்த ப்ரௌன் இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணால் நமக்கு டார்க் கலரில் ப்ரௌன் கிடைக்கும். அடுத்து ரெட்டு 1 ஸ்பூனும் எல்லோ கலரில் 1 ஸ்பூனும் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு ஆரஞ்சு கலர் வரும். அடுத்து எல்லோ 1 ஸ்பூனு, ப்ளூ 1 ஸ்பூனு ரெண்டுமே நமக்கு மிக்ஸ் பண்ணால் நமக்கு க்ரீன் கலரில் கிடைக்கும். அடுத்து ரெட்டு 1 ஸ்பூனு, ப்ளூ 1 ஸ்பூனு இதை மிக்ஸ் பண்ணால் பர்பிள் கலர் கிடைக்கும் நமக்கு. அடுத்து வெள்ளை கலர் கோலமாவு இருக்குல்ல, அதில் ஒரு 3 ஸ்பூனும் ரெட்டு 1 ஸ்பூனும் நம்ம ஆட் பண்ணால் நமக்கு லைட் பிங்க் கலர் கிடைக்கும். உங்களுக்கு இந்த பிங்க் இப்போ இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா அந்த ரெட் கலரை வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு பிங்க் வந்து கிடைக்கும். எல்லா கலர்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. அடுத்தது மணல், கல்லுப்பு, தூளுப்பு, வெள்ளை கலர் கோலமாவு வச்சு எப்படி எப்படிலாம் நம்ம வந்து கலரை வந்து மிக்ஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லோ கலர் எடுத்திருக்கேன். அதுக்கு எல்லோ கலரோட ஒயிட் கலர் கோலமாவை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஜிகினாவையும் போட்டிருக்கேன். ஜிகினா போட்டிருந்தா நமக்கு கோலம் நல்லா மின்னும். அடுத்தது ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன். ப்ரௌன் கலரோட நம்ம மண்ணை எடுத்து ஒரு 2 புடி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி காய வைக்கணும். அது நம்ம வந்து தண்ணி எவ்வளோ ஊற்றணுன்னா ஒன்றும் அளவெல்லாம் கிடையாது. கையில் வந்து இப்படி பிடிச்சா பிடிக்கணும், அவ்வளோதாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அடுத்தது இந்த கலர் என்கிட்ட ஏற்கனவே இருந்தது, அதோட மண்ணை ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் தண்ணி தெளித்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். போட்டு பார்த்தாக்கா நமக்கு போட வரணும். அப்படி பத்தலை அப்படின்னாக்கா மண்ணை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி காய வச்சுக்கலாம். அடுத்தது கல்லுப்பு எடுத்திருக்கேன். கல்லுப்போட நம்ம இந்த கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சென்டர்லலாம் வந்து ரவுண்டெல்லாம் போடுறோம்ல, ரவுண்டு போடுறப்ப இந்த கலரை நம்ம வந்து கல்லுப்பு கலந்ததை நம்ம வச்சாக்கா அழகாக இருக்கும். ஜிகுனா நம்ம கூட ஆட் பண்ணிக்கலாம் அதில். அடுத்தது தூளுப்பு எடுத்துக்கலாம். தூளுப்போட க்ரீன் கலரை ஆட் பண்ண போகிறேன். போட்டு பார்த்தாக்கா நல்லா ஈஸியாக நமக்கு போட வரணும். அப்படி பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் தூளுப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா கலரையும் நம்ம வந்து காய வச்சுக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இருக்கிற கலர் 3 கலர் வச்சு என்னென்னலாம் கலந்தால் என்னென்ன கலர் வரும்ன்ட்டு நமக்கு கிடச்சாச்சு. நம்மக்கிட்ட பிளாக் கலர் கூட இருந்தாலும் நீங்கள் ஒயிட் கலர் கோலமாவு இருக்குல்ல, அதோட நீங்கள் பிளாக் கலரை மிக்ஸ் பண்ணால் நமக்கு கிரே கலர் கிடைக்கும். நான் சின்னதாக ஒரு கோலம் போட்டு இந்த கலரெல்லாம் யூஸ் பண்ணி கலர் அடித்து காமிக்கிறேன். அந்த சர்க்கிளுக்கு கூட அந்த பிங்க் கலர் கல்லுப்புகளை கலந்ததை வந்து நான் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம கலர் அடித்தா ஈஸியாக கலர் அடிக்கலாம். அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.